வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி அன்னைன்ற தலைப்பில் ஒரு கவிதை பார்க்கலாம். இது எல்லாமே நான் ஓனாக எழுதின கவிதை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அன்னை கருவினில் இதயம் தந்தவள், புவியில் அறிமுகம் தந்தவள், உயிர் வாழ உதிரம் தந்தவள், வாழ்விற்கு வெளிச்சம் தந்தவள், தடமாக பாதை தந்தவள், தளர்ச்சியில் ஊக்கம் தந்தவள், அன்பிற்கு அர்த்தம் தந்தவள், அனைத்திற்கும் அடித்தளம் தந்தவள், இமைத்திடாமல் காத்து நின்றவள், இதயத்துள் வைத்து காத்தவள், உனை அன்றி தெய்வமேது அகிலத்தில், அன்னையே வாழ்வில் அற்புதம், இயற்கை அழகை வீழ்த்திய அதிசயம், இயற்கை அழகை வீழ்த்திய அதிசயம் அன்னை. நன்றி.